தமிழ்நாடு நாள் விழாவில் மொழிப்போர் வரலாறு பற்றி எழுச்சி உரை வழங்க வருகிறார் செந்தமிழர் பாசறை வளைகுடாவின் துணைத் தலைவர் அண்ணன் திரு கல்யாண முருகேசன் அவர்கள்.
தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி என்ற பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்களின் கூற்றுக்கிணங்க தமிழினத்தின் தனிப்பெரும் நாளான தமிழ்நாடு விழாவை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிற குவைத் செந்தமிழர் பாசறையின் நிர்வாகிகள் மற்றும் உறவுகள் மற்றும் இந்த தமிழ் தேசிய இனத்தின் பெருவிழாவில் கலந்து கொண்டிருக்கிற தமிழுக்கும் தமிழர்களுக்கும் பெரும் தொண்டாற்றி வருகின்ற இந்த மேடையில் பல்வேறு தமிழ் அறிஞர்களின் பெயரில் விருதை பெற்றிருக்கின்ற பெறப்போகின்ற தமிழ் ஆளுமைகள் பெருந்தகைகள் அனைவருக்கும், இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிற என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம் மற்றும் தமிழ்நாடு நாள் பெருநாள் வாழ்த்துக்களை சொல்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். என் அன்பான உறவுகளே, மொழிப்போர் ஈகையர்களை பற்றி நாம் அறிந்தாக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. தமிழர்கள் நாம் வரலாற்றை மறந்த ஒரு இனமாக மாறிக்கொண்டிருக்கிறோம். இந்த நிலையில் இந்த நிகழ்வை முன்னெடுத்து நடத்த வேண்டியது நாம் தமிழர் பிள்ளைகள் மட்டுமல்ல, தமிழனாக பிறந்த ஒவ்வொருவருடைய இனமான கடமையாக நான் கருதுகிறேன். அந்த வகையில் இந்த நிகழ்வு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மொழியை பற்றி சொல்லப்போனால், மொழி என்பது உலகில் தோன்றிய முதல் மொழி, முதலில் தோன்றியது மொழி, சாதி மதம் அல்ல. இந்த மொழியை பேசக்கூடிய ஒரு இனக்கூட்டம் அவர்கள் நிலைத்து வாழக்கூடிய ஒரு பெரு நிலப்பரப்பு ஒரு தேசிய இனமாக கருதப்படுகிறது. அந்த தேசிய இனம்தான் தனிப்பெரும் தமிழினம் என்று நாம் பெருமையாக சொல்லி வருகிறோம். ஆனால் அம்பேத்கர் அவர்கள் சொல்வார்கள், இந்தியா என்பது இந்துக்கள் நாடு என்பதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். எப்பொழுதும் அது இந்துக்கள் நாடாக இருந்ததில்லை. தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள்தான் இந்தியாவை பரந்து விரிந்து இந்தியாவில் வாழ்ந்தார்கள். என்னுடைய மூதாதையர்கள் கூட தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள்தான் என்றார். அதே போல நமது பெரும்பாவலன் பாரதியார் அவர்கள் பாரத நாடு பைந்தமிழர் நாடு என்று சொல்லியிருக்கிறார். சிந்து சமவெளி நாகரிகம் கூட தமிழர்களின் தொன்மையான நாகரிகம் என்று வரலாறு போதிக்கின்றது. இப்படி பல்லாயிரம் ஆண்டுகளாக பெருமை பெற்று நிலைத்து நீடித்து வாழ்ந்து வந்த நமது தமிழர்கள் தமிழ்நாட்டில் எந்த ஒரு தொடர்பும் இல்லாமல், தமிழுக்கும் பின்னாளில் வந்த இந்திக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லாது சுமார் ஒரு 500 ஆண்டுகளை கூட தாண்டாத ஒரு மொழி. முகலாயர்கள் இந்தியாவிற்கு படையெடுத்து வந்தபோது பாரசீகமும் சமஸ்கிருதமும் கலந்து உருவாகிய ஒரு மொழிதான் இந்தி. அந்த இந்தி மொழிக்கு 500 ஆண்டுகள் கூட இன்னும் ஆகவில்லை. அந்த இந்தி மொழியை தமிழ் மீது திணித்து தமிழை அழித்துவிட துடிக்கின்ற இந்திய ஆரிய அரசுகளும் அதிகாரிகளுக்கும் மத்தியில் தமிழினத்தில் பிறந்து தமிழை உயிராக கருதி தமிழை காக்க வேண்டும், தமிழர்களுக்காக நாம் உழைக்க வேண்டும் என்று எண்ணற்ற வீர மறவர்கள் தமிழுக்காக போராடி இருக்கிறார்கள். அந்த வகையில் தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். கனியிட ஏறிய சுளையும் முற்றல் களையிட ஏறிய ஆறும் சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாய்கிட ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரிள நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர் என உயிருக்கு நிகரான நமது தாய்மொழி தமிழை இந்தி அழித்து துடிக்க போது இந்திக்கு இங்கே ஆதிக்கமா, எல்லாரும் வாருங்கள் நாட்டினீரே, செந்தமிழுக்கும் ஒரு தீங்கு வந்த பின்னும் இந்த தேகம் இருந்ததொரு லாபம் உண்டோ என்று நமது புரட்சி பாவலன் பாரதிதாசன் அவர்கள் அறைகூவல் விடுத்து அழைத்த போது நம்முயிர் தமிழ் காக்க தம்முயிர் இந்த வீர வேங்கைகள் நமது தமிழ் முன்னோர்கள். அந்த வகையில் தமிழ் மொழி போர் என்பது 3 கட்டங்களாக தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது. முதலில் 1916 முதல் 1937 வரை முதல் தமிழ் மொழி போர் நடந்திருக்கிறது. அதில் அக்காலத்தில் பள்ளி கல்வித்துறையில் சமஸ்கிருத ஆதிக்கம் அதிகமாக இருந்த பொழுது அதை எதிர்த்து மறைமலை அடிகள் அவர்கள் தனித்தமிழ் இயக்கம் கண்டார்கள். அதற்கு பின்னர் சோமசுந்தர பாரதியார் அவர்கள், கியாபே விஸ்வநாதம் அவர்கள், தேவநேய பாவாணர் போன்றோர் தன்னிகரற்ற தமிழ் தொண்டாற்றி தனித்தமிழ் இயக்கத்தை பெரு மக்கள் இயக்கமாக மாற்றி பல்வேறு இடங்களில் தமிழை பற்றி தமிழ் மீது ஆதிக்கம் செலுத்தும் சமஸ்கிருதத்தை பற்றி எடுத்துரைத்தார்கள். அந்த வகையில் பல்வேறு இடங்களில் சமஸ்கிருத ஆதிக்கத்திற்கும் இந்தி ஆதிக்கத்திற்கும் எதிராக போராட்டங்கள் நடந்தது. அப்படி நடந்த போராட்டத்தில் கொதிப்படைந்த நமது தமிழ் அறிஞர்கள் முன்னவர் 1937ஆம் ஆண்டு நடந்த ஒரு போராட்டத்தில் சென்னையைச் சேர்ந்த ஐயா நடராசன் அவர்கள் போராட்டத்தில் கலந்து கொண்டு கைதாகிறார்கள். கைதாகி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவர் மிகவும் துன்பத்தில் இருக்கிறார். அந்த நிலையில் கூட அவருக்கு அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றவில்லை. அதன் பின்னர் அவர் சிறையிலேயே இறந்து போகிறார். அப்படி பார்க்கும்போது தமிழுக்காக உலகத்திலேயே தாய்மொழிக்காக உயிர் நீத்த முதல் மொழிப்போர் ஈகியர் ஐயா நடராசன் அவர்கள். ஐயா நடராசன் அவர்கள் 15/1/1939ஆம் ஆண்டு வீரமரணம் அடைகிறார். அதைத் தொடர்ந்து அவருடைய இறப்பு தமிழகமெங்கும் தமிழ்நாடெங்கிலும் பரவுகிறது, தமிழ் மக்களை கொதிப்படைய செய்கிறது. அந்த வகையில் கும்பகோணத்தைச் சேர்ந்த ஐயா தாளமுத்து அவர்களும் இந்த தமிழ் மொழி போரில் கலந்து கொண்டு போராடுகிறார்கள். அவரும் தன்னுடைய உயிரை அடுத்த 2 மாத இடைவெளியில் ஈகம் செய்கிறார்கள் தமிழுக்காக. இப்படி தமிழுக்காக ஈகம் செய்த இந்த முதல் 2 மறவர்கள் தாளமுத்துவும் ஐயா நடராசன் அவர்களும் ஒரே இடத்தில் புதைக்கப்பட்டு கல்லறையாக்க இன்று இருக்கிறார்கள். அந்த கல்லறை தான் தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களிலும் மொழிப்போரை விரிவடையச் செய்தது. அந்த வகையில் இரண்டாவதாக 1937ஆம் ஆண்டு ராஜாஜி கோபாலாச்சாரியார், ராஜகோபாலாச்சாரியார் முதல்வராக இருந்தபோது மீண்டும் அனைத்து பள்ளிகளிலும் இந்தியை கட்டாய மொழியாக மாற்ற வேண்டும் என்று அரசாணையிட்டு அதை நிறுவியும் விட்டார். அதை எதிர்த்து ஈழத்தைச் சார்ந்த ஐயா சிவானந்த அடிகளார் அவர்கள் ராஜகோபாலாச்சாரியார் அவர்களின் இந்த அரசாணைக்கு எதிராக நிறைய கிளர்ச்சி செய்து தங்கள் கையாலேயே கடிதங்களை எழுதி மக்களுக்கு பரப்பி ராஜகோபாலாச்சாரி அவர்களின் தமிழுக்கு எதிரான இந்த நடவடிக்கை, அதனால் உண்டாகும் பேராபத்துகள் பற்றி நிறைய கடிதங்களை எழுதி அச்சிட்டு நகலெடுத்து தமிழ்நாடெங்கும் பரப்புகிறார்கள். அந்த வகையில் தமிழ்நாடெங்கிலும் மீண்டும் ஒரு மொழிப்போர் புரட்சி வெடிக்கிறது. அந்த வகையில் தனித்தமிழ் இயக்கம் கண்ட மறைமலை அடிகள், அவரோடு நாவலர் சோமசுந்தர பாரதியார், கியாபே விஸ்வநாதம் அவர்கள் எல்லாம் தனித்தமிழ் இயக்கத்தை மிகப்பெரிய ஒரு இயக்கமாக மாற்றி நாடெங்கிலும் பெரும் புரட்சியை உருவாக்குகிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக சுதந்திரம் பெற்ற இந்தியாவில் மீண்டும் இந்தியை திணிக்க வேண்டும் என்ற கட்டாயத்தில் ஆட்சி அதிகாரங்கள் எத்தனிக்கும் போது மீண்டும் ஒரு பெரும் மொழிப்போர் வெடிக்கிறது. அதுதான் 1965ஆம் ஆண்டு மாணவர் மத்தியிலும் இளைஞர் மத்தியிலும் பெரும் புரட்சி வெடிக்கிறது. அப்போதுதான் சென்னை நோக்கி அனைத்து மாணவர்களும் இளைஞர்களும் பெண்களும் பல்லாயிரக்கணக்கான பேர் வருகிறார்கள். ஐயா முதல்வராக இருந்த ராஜகோபாலாச்சாரியார் அவர்களுடைய வீட்டை முற்றுகையிடுகிறார்கள். அன்றைய முதல்வராக இருந்த ராஜகோபாலாச்சாரியார் என்ற ராஜாஜி அவர்கள் தனது பதவியை துறக்கிறார், விலகுகிறார். அதுபோன்றே அந்த அமைச்சரவையில் உள்ள அனைத்து மந்திரிமார்களும் பதவி விலகுகிறார்கள். அப்போது பச்சிளம் குழந்தைகளோடு அன்று போராட்ட களத்தில் இருந்த அதிகமான பெண்கள் சிறை சென்றார்கள். கிட்டத்தட்ட 105 பெண்கள் தன் குழந்தைகளோடு சிறைப்பட்டு சித்திரவதைக்கு உள்ளானார்கள். அப்படிப்பட்ட நமது தமிழ் மொழியை, நமது உயிருக்கு மேலான தமிழ் மொழியை காப்பதற்கு எண்ணற்ற மொழிப்போர் ஈகியர்கள் போராடி காத்து வந்தார்கள். அந்த காலகட்டத்தில்தான் மொழிப்போர் உக்கிரமடைந்து எண்ணற்ற மாணவர்கள், இளைஞர்கள் மீது துப்பாக்கிச்சூடு வரைக்கும் நடத்தப்பட்டது. அப்படி துப்பாக்கிச் சூட்டிலும் தன்னை அனலுக்கு, நெருப்புக்கு தீக்கிரையாக்கி மாண்டவர்களும் எண்ணற்ற பேர். நூற்றுக்கணக்கான மாணவர்கள் அந்த மொழிப்போரில் இறந்திருக்கிறார்கள். அதில் முதன்மையானவர்கள் கீழப்பவூர் சின்னசாமி அவர்கள், கோடம்பாக்கம் சிவலிங்கம் அவர்கள், விருகம்பாக்கம் அரங்கநாதன் அவர்கள், கீரனூர் முத்து அவர்கள், சிவகங்கை மாணவர் ராஜேந்திரன் அவர்கள், சத்தியமங்கலம் முத்து அவர்கள், ஐயம்பாளையம் வீரப்பன் அவர்கள், விராலிமலை சண்முகம் அவர்கள், பீளமேடு தண்டபாணி அவர்கள், மயிலாடுதுறை சாரங்கபாணி அவர்கள், இவர்கள் எல்லாம் எமது உயிருக்கு நிகரான தமிழ் மொழியை அழிப்பதை விட நாம் இந்த உலகில் இருந்து வேற என்ன பலன் என்று அழிப்பதை பார்ப்பதை விட நாம் இங்கே இருந்து ஒன்றும் பலனுமில்லை என்ற காரணத்தினால் தன்னை ஈகம் செய்தவர்கள். அப்படி காக்கப்பட்ட தமிழ் மொழி, அதை பயன்படுத்தி கொண்ட திராவிட இயக்கங்கள் நம்மளுடைய தமிழ் மொழி உணர்வை பயன்படுத்தி கொண்டார்கள் திராவிட இயக்கங்கள். அப்படி ஆட்சியை கைப்பற்றியவர்கள் தான் இன்றளவும் திராவிட முன்னேற்றக் கழகத்திலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலும் ஆட்சி அமைத்து வருகிறார்கள்.